முட்டையில் உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக, நல்லா புளிப்பாக, காரமாக, செமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுவும் நான் சொல்கிற அளவில் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்த்தலாமா? அதுக்கு நான் 4 முட்டை வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கி அதை சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு. இதை போட்டு நல்லா கிண்டி பணியார சட்டியில் இதை எல்லாத்தையுமே ஊற்றி பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்துட வேண்டியதாங்க. இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாமா? கடாயில் பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்து அது நல்லா மசிச்சு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு. மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கையளவு தேங்காவை நல்லா அரைச்சி அதோடு சேர்த்து நல்லா கிண்டி விடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளியை வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சுக்கணும். அந்த புளி தண்ணியும் ஊற்றி தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பணியாரம் மாதிரி சுட்டெடுத்த முட்டையை போட்டு
ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த முட்டையும் வந்து நல்லா உருண்டையாக புஸ்ஸுன்னு ஊதி செம்மையாக இருப்பேன். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடுங்க. இந்த குழம்புல ஊறின முட்டையை எடுத்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஜூஸியாக செம்மையாக இருப்பான். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் ஒரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.